Mannar Thikkeetheshwaram ஆலயத்தினுடைய கருங்கல் சிற்ப வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப காலமாக ரெண்டு மூணு வருஷமாக கோவில் வந்து பாலஸ்தானம் செஞ்ச வாக்கிலே இருக்குது. திருவிழாக்கள் கிடையாது. இந்த ஆலயத்துக்குன்னு இருக்கிற Mannar திருக்கேதீஸ்வரம் ஆலயத்துக்குன்னு இருக்கிற மிகச்சிறந்த ஸ்பெஷலான திருவிழா அப்படின்னு சொன்னால் சிவராத்திரி திருவிழா. கிட்டத்தட்ட சிவராத்திரி திருவிழாவில் மட்டுமே இங்கே பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து சிவனை வழிபட்டுட்டு போவாங்க. தேவார புராண பாடல் பெற்ற தலம், மாதோட்டு நன்னகரில் அமர்ந்தாரே அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஒரு தலம் Mannar மாவட்டத்தில் இருக்குது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த திருக்கேதீஸ்வரம் ஆலயத்தில் வந்து இப்போது ரொம்ப காலமாக வந்து கருங்கல் சிற்ப வேலைப்பாடுகள் நடக்குது. கோயிலுக்கு யாருமே போக முடியாது அப்படின்னு பலரும் பல செய்திகளை தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து இந்த கருங்கல் சிற்ப வேலைப்பாடுகள்லாம் எப்படி நடந்துட்டுருக்கு, எந்த அளவில் இருக்குது அப்படின்றத வந்து வடிவாக காணொலியாக நீங்கள் இப்போ காணக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக வந்து இந்தியா அரசாங்கத்தினுடைய முழுமையான நிதியுதவி அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களுடைய அனுசரணையில் இந்த ஆலயத்தினுடைய கருங்கல் சிற்ப வேலைப்பாடுகள், உள் வீதியினுடைய உள் மண்டபம் முழுமையாக கருங்கல் வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. பார்க்கும்போதே பிரமிக்க வைக்குது. எல்லா தூண்கள்லையும் வந்து பலத்த சிற்ப வேலைப்பாடுகள், சில சிற்ப வேலைப்பாடுகளுக்குரிய தூண்கள் வந்து இலங்கையிலேயே கல் வச்சு செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில தூண்கள், பல சிற்பங்கள் வந்து இந்தியாவிலிருந்து நேரடியாக வந்து கப்பல் மூலமாக கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆக இந்த ஆலயம் கிட்டத்தட்ட கொழும்புல பொன்னம்பலவாணேஸ்வரர் ஆலய அது முழுமையான கருங்கல் வேலைப்பாடுகளோடு இருக்குது. அதுபோல் இப்போதைக்கு இலங்கையில் மற்றும் ஒரு தலமாக திருக்கேதீஸ்வரம், வரலாற்று சிறப்புமிக்க திருக்கேதீஸ்வரம் ஆலயம் முழுமையாக கருங்கல் வேலைப்பாடுகளோடு இருக்குது. இந்தியாவில் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் ஆயிரம் கால் மண்டபம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆலயத்தில் ஆயிரம் காலில் மண்டபம் இல்லாட்டியும் அதை ஒத்த மிகச்சிறந்த கருங்கல் வேலைப்பாடுகளோடு கூடிய பிரம்மாண்டமான கருங்கல் சிற்ப ஆலயம் வந்து இப்போது தயாராகி இருக்குது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஆறாம் மாதம் கும்பாபிஷேகம் இடம்பெற போதாம். ஆக கண்டிப்பாக கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களை பிரமிக்க வைக்கிற அளவுக்கு திருக்கேதீஸ்வர சிவனினுடைய அருளாட்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் வந்து அவ்வளவு பிரம்மாண்டமாக கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய சிற்ப கலைஞர்கள் எல்லாருமே இங்கே வந்திருந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. மூலஸ்தானத்தில் இருந்து உள் மண்டபம், தூண்கள் அப்படின்னு சொல்லி முழுமையான கருங்கல் வேலைப்பாடு. அந்த கருங்கல் வேலைப்பாடு எவ்வளவு சிறப்பாக நேர்த்தியாக செய்யப்பட்டிருக்கு அப்படின்றது இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஆக இந்த வீடியோவில் நீங்கள் திருக்கேதீஸ்வர ஆலயம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சிருப்பீங்க. ஆக ஆறாம் மாதம் கும்பாபிஷேக டைமில் உங்களால் போகக்கூடிய மாதிரி இருந்தால் போயிட்டு கண்டிப்பாக சிவபெருமான் அருளாட்சியை பெற்றுட்டு வாங்க.